காவியா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
எல்லாரும் கேளு.
பிடிக்கா? எல்லாம் பிடிக்கா?
நல்லா இருக்காங்களா எல்லாரும்?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
என்னம்மா பண்ண போகிறீங்க?
சமைச்சிட்டுக்க.
என்ன பண்ணுது இதெல்லாம்? என்னது?
வெறும் டப்பா.
வெறும் டப்பாவா? இது மிட்டாய் தானே?
இல்லையா?
ஆ.
வெறும் டப்பா.
லிப்ஸ்டிக் மிட்டாய் தானே இது?
இல்லையா?
ஆ.
வெறும் டப்பா.
வெறும் டப்பாவா?
ஆமா.
மிட்டாயெல்லாம் சாப்பிட்டியா?
ஆ.
முட்டை?
காய.
ஆ.
காய.
அது எப்படி சாப்பிடணும் சொல்லி காமி.
நிறைய சாப்பேன்.
ம்.
ஆ.
ஒன்று எடு, முட்டாய காமி. எப்படி சாப்பிடணும்?
ரொம்ப சாப்பேன்.
இப்படி திருக்கி சாப்பிடணுமா? இது பேர் என்னதுமா?
முட்டை.
என்ன மிட்டாய்?
இட்டிக்கு.
லிப்ஸ்டிக் மிட்டாயா?
ஆ.
இத்தனை வாங்கியிருக்க?
ஆ.
உனக்கு பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்பா.
யார் வாங்கி கொடுத்தா?
தாத்தா.
தாத்தாவா?
ஆய் வருது.
ம். ஆ, பாய் சொல்லுங்க.
பாய்.
ஸ்வியோ.
சியோ.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சாப்பாடு.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய். சாப்பாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, சூப்பர்.